Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் PKL 12 தான் தமிழ் தலைவாஸ் தான் த்ராஷ்டு சொல்லாமல் யூபிஓ தான் த்ராஷ் தமிழ் தலைவாஸ் 39-22, 17 பாயிண்டில் படுதோல்வி அடைஞ்சிட்டோம். என்ன சொல்கிறதுன்னே தெரியல. ஃபஸ்ட்டு 15 நிமிஷம் வரைக்கும் மேட்சில் தான் இருந்தோம். 12-9, 3 11-9, சாரி 2 பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போய் 30வது நிமிஷத்தில் 26-14, 12 பாயிண்ட் மைனஸில் போயிட்டோம். 35வது நிமிஷத்தில் 35-17, 18 பாயிண்ட் அவங்க லீடில் போயிட்டாங்க. மேட்ச் கேவ் அப். என்ன சொல்கிறது, 2 ஆல் அவுட்டு. 24th மினிட்ல ஃபஸ்ட்டு ஆல் அவுட்டு, 20-13 ஸ்கோரு. அப்புறம் 32வது நிமிஷம் 30-16 ஸ்கோரு. ஸ்டார்டிங்லலாம் பிரமாதமாக டிஃபென்ஸ் விளையாண்டாங்க. சார்ஜ் அப் ரொம்ப நல்லா இருந்தது. ஈவன் நரேந்தர் ரொம்ப நல்லா விளையாண்டாரு. PK9 நரேந்திர பார்க்குற மாதிரி இருந்தது ஸ்டார்டிங் 2-3 ரைடுலேயே. அவங்க ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ரைடு அர்ஜுன், இன்னொன்று நரேந்தர், அர்ஜுன் நரேந்தர், அர்ஜுன் ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். பட் ஸ்டார்டிங்கில் 3-3 4-4 6-6 7-7 அப்படி இருந்துட்டு போனது. அப்புறம் திடீர்னு ஒன் சைடு ஆயிடுச்சு. ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸு, லாபி அவுட்டு திரும்பவும் யாரோ ஒருத்தர், and nothing can be done. First 30 நிமிஷத்தில் 9 அட்டம்ப்டில் ஒரே ஒரு ரைடு பாயிண்ட் தான் அர்ஜுன்னா பார்த்துங்க நீங்கள். 13 நிமிஷம் தான் அதில் வேறு விளையாண்டார். 17 நிமிஷம் வெளில உட்காந்துருந்தார். பாபு, ஹிமான்ஷு, அஷிஷ் 3 பேருமே 0-0-0 39 மேட்ச் முடிகிற வரைக்கும் நினைக்கிறேன். ஸோ இப்படிலாம் பெர்ஃபார்மன்ஸ் தான் ஒன்றும் பண்ணது. ஹையஸ்ட் பெர்ஃபார்மரை நிதிஷ், யாரை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணோமோ நிதிஷ் முன்ன மாதிரி இல்லைன்னு அவர் 7 பாயிண்ட் எடுத்தார். அடுத்தது நரேந்தர் 4 பாயிண்ட்டு, அர்ஜுன் 2 பாயிண்ட். இதை வச்சு என்ன பண்ண முடியும்? சப்ஸ்டியூட்டர் வந்த ரோஹித் பெனிவால் ஒரு 3 அந்த பேப்பர், அப்புறம் மொயின் ஷப்பாய்க்கு ஒரு 3. நான் ஸ்டார்டிங்லேயே கொண்டு வாங்க மொயின் ஷப்பாய்க்குன்னா இமான்ஷு திருப்பி கொண்டு வந்து நல்லா வச்சாங்க. பட் இமான்ஷு பரவாயில்ல, ஸ்டார்டிங்கில் 2 இது ஆங்கிள் ஒன்லாம் கரெக்டாக தான் பண்ணார். பட் இவன்ச்சுவலி அவரும் 0 பாயிண்ட் தான். Had to go out. Gagan Gowda அவங்கெல்லாம் டால் டால் ரைடரு, யூனிஃபார்மாக பிரிச்சுக்கிட்டாங்க பாரு பாயிண்ட்டு. ஒரே ஆள் அர்ஜுன் தேஷ்வால் மட்டும் 79 எடுத்தார் டோட்டல் இல்லாமல். ககன் கவுடா 6, பவானி ராஜ்புட் 6, சிவம் சௌத்ரி 5, கேப்டன் அவருக்கு டிஃபென்ஸில் 5, அஷிஷ் சிங் 4, மகேந்திர சிங் 4, ஹிதேஷ் 2. ஈவனாக அவங்க கொண்டு போனாங்க பர்ஃபார்மன்ஸை. என்ன சொல்கிறதுன்னு சொல்ல, அர்ஜுன் 6 அட்டம்ப்ட் 1 பாயிண்ட் தான் ஃபஸ்ட்டு 14 நிமிஷத்துலேயே சொல்கிறேன். சிவன் சௌத்ரியை நல்லா ஆங்கிள் ஹோல்ட் பண்ணார் நிதிஷ்குமார். டிஃபென்ஸ் தான் ஸ்டார்டிங்கில் இருந்து கடைசி வரைக்கும் மேட்சில் கொண்டு வந்துட்டே இருந்தது நமக்கு. மற்றபடி ரைட்னால ஒரு யூஸ் இல்லை. நரேந்திரனால அர்ஜுன் 2, அப்புறமா 19th மினிட்ல அவுட் ஆனார் எம்டி. அண்ட் தமிழ் தலைவர் சூப்பர் டேக்கல் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தார். ககன் கவுடா வந்தார், எம்டி ரைட் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆஃப் டைமர் ஆயிடுச்சு. அப்போ 10-15, 5 பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். அப்போ கூட வீவர் இந்த கேம். 20வது நிமிஷத்தில், அது 25வது நிமிஷம் 13-21 அங்கே தான் ஏற ஆரம்பிக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தில் 7-7, நத்திங் டு இன்னும் செப்பரேட். ஆனால் 11லேருந்து 20வது நிமிஷம், அந்த 10 நிமிஷத்தில் தமிழ் தலைவாஸ் 3 பாயிண்ட் தான், யூபி யோதா 8 பாயிண்ட், அங்கேயும் 5 பாயிண்ட் லீடு எடுக்கிறாங்க. அப்புறம் 21லேருந்து 30 பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் 4-4 பாயிண்ட் தான், யூபி யோதா 11 பாயிண்ட், அங்கே ஒரு 7 பாயிண்ட் லீடு எடுத்துட்டாங்க. ஸோ 30th மினிட்ல 14-26, 12 பாயிண்ட் லீடு ஆயிடுச்சு. அப்புறம் 30லேருந்து 40ல் நம்ம 8 பாயிண்ட் தான் தமிழ் தலைவாஸ், அவங்க 13 பாயிண்ட்டு, ஒன் சைடு அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ரைடு பார்த்தீங்கன்னா 11 பாயிண்ட் தலைவாசு, அவங்க யூபி 17. டேக்கிளில் நம்ம 10, அவங்க 15. அவங்க நம்ம ரெண்டு வாட்டி ஆல் அவுட் பண்ணனால 4 பாயிண்ட்டு, ஒரு எக்ஸ்ட்ரா நமக்கு, அவங்களுக்கு 2 எக்ஸ்ட்ரா. என்ன பர்ஃபார்மன்ஸ் சொல்லுதுன்னு தெரில. நிறைய ஸ்கிரிப்ட்லாம் எழுதி வச்சிருந்த புகழ்ந்து ஃபர்ஸ்ட் 20 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, ரோஹித் பெனிவால் வந்து நல்லா இருந்து ஆல் அவுட் ஆக வேண்டியது. ரெண்டு பேர் இருக்கும்போது யார் தெரியல, ககன் கவுடாவா பவானியை வந்து ஒருத்தர் மட்டும் அவுட் பண்ணிட்டு போயிட்டார். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒருத்தர் போனார், அங்கே சப்ஸ்டியூட் பண்ணாங்க. நல்ல வேலை அந்த பேப்பர் ரோஹித் ரைடரை உள்ளே அமிச்சாங்க. அவர் போய் போனால் சேர்த்து ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். ஆமாம், அதனால் எக்ஸ்டெண்ட் ஆச்சு ஆல் அவுட். 21 நிமிஷம் ஆகுது, 24 ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு இந்த மாதிரி ஆல் அவுட் ஆகிற இடத்துல கை தான் கொடுத்துட்டு வரோம். ஏழாவது ஆள் இவர் போய் ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வர வந்தாரா, திருப்பி இன்னொரு பிளேயர் உள்ளே வந்தாங்க. பட் 2-3 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் ஆச்சு. ஜெர்சி புல்லிங் வேறு, அந்த ஹீட் ஆஃப் the moment நடக்கிறதா, அதை புல் பண்ணலன்னா கூட அது அவுட்டு தான் ஆயிருப்பார். பட் ரோனக் அவுட்டு, பவானிக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்தாங்க கடைசியில். When something is goes wrong, everything will go wrong. அது ஒரு சேயிங்கே இருக்குது. ஒரு விஷயம் தப்பானா தப்பாகவே நடக்கும். இன்றைக்கி தமிழ் தலைவாசோட டே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸ்டார்டிங்கில் ரொம்ப நாளாக தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாரும் ஒரு புத்துணர்ச்சி, எனர்ஜி. நரேந்தர்லாம் டேக்கிள் பாயிண்ட்டுங்க, தை ஹோல்டு பிடிச்சி ஒருத்தர் அவுட் பண்ணார். எல்லாமே 6-6 ஆடி இருக்காங்க. அவரை ஒருத்தர் அவுட் பண்ணதாகட்டும், நரேந்தர் சுறுசுறுப்பாக இங்கேங்க டுப்கி பாயிறாரு மேலே இருந்தெல்லாம். What to do, first raider இருக்க செகண்ட் ரைடர் இல்லைன்னு பார்த்தா இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ரைடரே காண போயிட்ட மாதிரி இருந்தது. குடன் பெர்ஃபார்ம், ப்ரெஷரில் வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு கோச்காரனும் எடுத்தாங்க, எழுதி வச்சிருக்கேன், வேணா கேள்வி நான் சொல்கிறேன். ஆனால் மேட்சுக்கு முன்னாடி இவங்க என்ன பேசுனாங்கன்னு ஒன்று அதையும் அப்டேட் பண்ணுறோம். ஃபண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். ஆப்போசிஷனும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். வெறும் நம்ம சரியாக விளையாடுன்னு சொல்ல முடியாது. நம்ம விளையாட உடலை அவங்க பிரமாதமாக விளையாண்டாங்க. யூபிஓ தான் ககன் கவுடா, பவானி ராஜ்புட் ஆகும், சிவம் சௌத்ரி, அவங்க கேப்டன் சுமித் சாங்வானா அவர் ஒரு 5 பாயிண்ட்டு, ஐ5. நிதேஷ் நமக்கு ஐ5, அவ்வளோதான். அந்த ஐ5 வச்சுட்டு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. And pathetic performance. Arjun Deshwal only 2 points. I don't know அவரை மார்க் பண்ணிட்டாங்களா இல்லை அவர் கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியாக இருந்தாலும் இப்படியா ரெண்டா 17 பாயிண்ட் எடுத்தப்போ 2 பாயிண்ட்லாம் எடுக்கிறாரு ஒரு மேட்ச்சில். ஸ்டார்டிங் செவனில் சொன்ன மாதிரி நரேந்திர கொண்டு வாங்கன்னா கொண்டு வந்தாங்க. சுரேஷ் யாதவ் அமுச்சு விடுங்கன்னு அமுச்சு விட்டாங்க. அது ஒண்டி தான் கரெக்டாக நடந்தது. அஷிஷும் சேருங்கன்னு அஷிஷும் வந்தார் ரோனக்கு. அருள் நந்த பாபு இருந்தார். But what to Gagan Gowda எடுத்தோன்னே ஆங்கிள் ரோல் பிடிச்சாருங்க, ஹிமான்ஷு நிதிஷும் சேர்த்து. ஆனால் அவர் போனர் எடுத்துட்டார் 1-1. அர்ஜுன் போய் ஆஷுவை டச் பாயிண்ட் 2-1. ரெண்டாவது ரைடு எடுத்தார், எம்டி தான், பட் ஆக்ஷன்லேயே இருந்துட்டு இருந்தார். சிவம் சௌத்ரி தான் நரேந்தர் டேக்கிள் பண்ணதாக. அப்புறம் நரேந்தர் போய் டூஆர் டைல டுப்கி ஜம்ப் பண்ணி சுமித் அவங்க கேப்டன் அவுட் பண்ணிட்டு வந்தார். அப்போ ஸ்கோர் 4-4 தான். அண்ட் பவானி வந்து ரோனக் பிடிச்சார் ஒரு வாட்டி ரோனக். அதே மாதிரி திருப்பி பவானி ஆங்கிள் ஹோல்ட் பண்ணார் நிதேஷ் 16 நிமிஷத்தில். அண்ட் என்ன சொல்கிறது, அவ்வளோதான். மொத்தத்தில் ஸ்டார்டிங்கில் ரொம்ப நல்லா இருந்தது, சுறுசுறுப்பாக போயிட்டு இருந்தாங்க. அந்த வேகம் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினச்சேன், ஆகலை. கோச்சுக்காரர் என்ன சொன்னாலும் வேணும்னா கேளுங்க சொல்கிறேன். புரியுதா? Like, comment, share, subscribe சந்திக்கிறேன். Thank you so much.